நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறியை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பாட்டி வந்து கம்பி வேலி இருந்தது. அதில் வந்து அவரைக்காய் விதையும் பீர்க்கங்காய் விதையும் ஊனி விட்டாங்க. அது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஊனாங்க. இது வரைக்கும் ஒரு மூணு தடவை வந்து அவரைக்காய் பறிச்சிருப்பாங்க. பீர்க்கங்காய் நிறைய டைம் பறிச்சிருப்பாங்க. இன்றைக்கும் அந்த அவரைக்காயும் பீர்க்கங்காயும் காய்ச்சிட்டே இருக்குது. இது நாள் வரைக்கும் அதுக்கு பூச்சி மருந்தோ உரமோ எதுவுமே போட்டதில்லை. ஜஸ்ட்டு ஆடு மாடுகிட்டருந்து பாதுகாத்து வச்சாங்க. ஏதாவது அஸ்வினி பூச்சி அந்த மாதிரி வந்ததுன்னா சாம்பல் எடுத்து தூவி விடுவாங்க, அவ்வளோதான். அதன் மூலிமா நஞ்சில்லா காய்கறி வந்து நிறையா சாப்பிட்றாங்க. அதே மாதிரி ஒரு அஞ்சு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காய்கறி வந்து கொடுக்க முடியும். அவங்க இருந்த இடத்த கரெக்டாக யூஸ் பண்ணி போட்டாங்க. ப்ளஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஆடு மாடுகிட்டருந்து பாதுகாப்பு கொடுத்தது மூலிமா இன்றைக்கி வந்து நஞ்சில்லா காய்கறியை வந்து சாப்பிட முடியுது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டில் இருக்கிற இடத்தவே யூஸ் பண்ணால் நஞ்சில்லா காய்கறியை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம். நன்றி.